அப்பா பாத்திரா, தமிழீழத்துல குடிகாரனை பார்க்க இயலாது, பிச்சைக்காரன் இல்ல, திருடன் இல்ல, சாமம் பன்னெண்டு மணிக்கு பொம்பளைகள் எல்லாம் தனியா போகலாம். இது பாரதி ராஜா தலைவரை சந்திச்ச அப்புறம் சொல்லியிருக்கிறார். ஆனா எங்க என்ன பாக்குற? செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிறா இல்ல? பாரு இப்ப வந்திருக்கான், போய் கதவை திறப்பா.
எப்ப பார் பாடி ஏன்டாப்பா பிந்தி வந்த நீ?
வீட்டுல இருக்காரா?
சத்தம் போடாத, கொப்பர் உழுக்க கோபத்துல இருக்கிறார், வா.
வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே வா.
நில்லடி, வாடிங்க. தேடும் தேடும் நிலாவையும் தேடும், துணைக்கு ஆளையும் தேடும். முளைச்சு மூணில விடையில காதலும் கத்தரிக்காயும். ஆரடி அவன்.
யாரு அந்த பெட்டை? ஆ, நான் வாங்கி கொடுத்த சைக்கிளையும் வச்சுக்கொண்டு உன்ற புத்தகத்தையும் வச்சுக்கொண்டு எங்கட வீட்டு அட்ரஸையே கேட்கிறாள் என்றால், எந்த மாதிரி குடும்பத்துல வந்த பெட்டிடாவள் ஆற்றாவள்? ஆ
படிக்கிற வயசுல காதல். ஆரடி அவன். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என்ன அழுத்தம் இருந்தா பதில் பேசாம இருப்பியடி? ஆ, ஆரடி அவன் சொல்லுடி.
முடியாது, சொல்ல முடியாது.
அப்பா, தலகால் புரியாம பேசாதீங்கப்பா, என்ன கொஞ்சம் பேச விடுங்கப்பா.
என்னடி திமிர் ஏறிட்டோ? என்னண்டா நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, இப்பத்திய ஸ்டைலு கேட்ட மாதிரி உடுப்பு, செலவுக்கு காசு தாரணிலே. அதுதான்
பாத்தியாடி? ஆ, என்ன சொல்றான்? இப்பவே அந்த பெட்டைக்கு பக்காலத்து வாங்க பழிக்கிட்டானா? கண்ட கண்ட பெட்டியில எல்லாம் என்ன பார்த்து கிண்டல் அடிச்சு கொண்டிருக்கிற அளவில் எப்படி தெரியுமோ? பெடியனை கைக்க போட்டாச்சு, மாமனார கைக்க போட்டாச்சு என்று கிண்டல் அடிச்சா எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவா? ஆ, எழுதனே ராஸ்.
அடிக்காதீங்கோ.
என்ற ராசா வாயத்திறந்து கதையினையா அப்பா கேக்குறாரല്ലേ, ஆரையா அந்த பெட்ட?
உண்ட சைக்கிளை வச்சுக்கொண்டு உண்ட புத்தகத்தை வச்சுக்கொண்டு என்னட்டியே வந்து எந்த வீட்டு அட்ரஸ் கேட்கிறான் என்ன துணிச்சல் அடி அவனுக்கு. அது மட்டும் இல்ல, கண்ட தெருநாயெல்லாம் வந்து மகள் ஓகே சொல்லிட்டா மாமி சிக்னல் காட்டிட்டாண்டு பகுடி விட்டுட்டு போறாங்க. என்ன திமிரடி அவனுக்கு. ஆறடி அவன், சொல்லடி.
சொல்ல முடியாது.
உன்ன காட்டுற
என்ன துணிச்சல் இருந்தா இன்னைக்கு காட்டுறேன்னு சொல்லுவேன்.
பாத்தியாடி வாயத்திறந்து பேசுறான் பாத்தியாடி அழுத்தம். ம், நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, உடுப்பு, காசு எல்லாம் குடுக்குறோம் பாரு. திமிரோட தலை இது. எங்கட அண்ணம்படியில பாத்தியா எப்படி இருந்தாங்க? சரியா கஷ்டப்பட்டாங்க, வறுமையில இருந்தாங்க. இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்க? நல்லா படிச்சு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சென்னை என்று சாப்ட்வேர் கம்பெனில இன்ஜினியரா வேலை பார்க்கறாங்க. ம்,
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா அண்ணங்களெல்லாம் அப்படி இருக்கிறேன்டு. என்ன வேணா திட்டுங்க, அடிங்க, உதைங்க, ப்ளீஸ்ப்பா கம்பேர் பண்ணி மட்டும் பேசாதீங்க.
அப்பா உழைக்கிறதுக்காக ஊர் ஊரா சுத்துறார், நீ என்னடாண்டா காதலுக்காக ஊரையே சுத்துற.
உங்க பொண்ணாச்சே.
பாத்தியா பாத்தியா சொலிசிட்டர் குலேந்திர மாதிரி பாயிண்ட் பாயிண்டா புட்டு புட்டு வைக்கிறானா?
நீங்க தானேப்பா என்ன சொலிசிட்டர் ஆக்கணும்னு படிப்பிச்சீங்க.
பாத்தியா திரும்ப திரும்ப பேசுறான். ஆ ஆறாவது டேய் கேக்குறான்ல.
வாயத்திறந்து சொல்லினையா ஆரந்த பெட்ட.
அப்படி என்றா எப்படி லவ் பண்ணாம இருக்க முடியுமெண்டு அதையும் கலனடி என்னட்ட.
ம், நல்லா செல்லம் கூட அடி சோச்சா புட்டாண்டு இன்னும் யாருக்கும் ஊட்டி விடு. ஆ, நான் சொன்னேன் தானே என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்கட தலையில இடிய போடுவான்னு நான் சொன்னேன் தானே. ஆ, என்னடா இது ஹேர்ஸ்டைல்?
நீங்க எங்க என்ன கேட்க விட்டீங்க? நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்க.
அப்பா, எந்த முடிய என் முகத்துக்கு ஏற்ற மாதிரி தானே வச்சிருக்கலாம்.
ஆ, பாத்தியாடி தந்த தலைமுடிய தான் எப்படின்னாலும் வச்சிருப்பாராம், அந்த பட்டையும் தான் வச்சிருப்பாராம், அந்த பாங்கல காய்க்கிறானா?
என்னப்பா தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைக்கு ஏனப்பா அடிக்கிறீங்க?
இல்ல நீ கொடுக்குற செல்லம்.
அப்பா, அம்மா அடிக்காதீங்கப்பா. என்ன வேணா அடிங்க, கொல்லுங்க, என்ன வேணா செய்யுங்க, ஆனா அம்மா மட்டும் அடிக்காதீங்க. அப்பா, வச்சுக்கிறேன்னெல்லாம் அநாகரிகமா பேசாதீங்கப்பா. உங்க தரத்தை நீங்களே குறைச்சிக்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
இன்னும் பேச விட்டா பேரன் பேத்திக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு கேப்பாயடி நீ.
உங்க அம்மா பேர் தான் வைக்க போற மூக்காயின்னு.
என்னடி கதைக்கிற, செருப்பு பிஞ்சிரும்.
அம்மா, எனக்கு தெரியாததெல்லாம் நீங்களே வழி காட்டுவீங்க போல இருக்கு. மறுபடியும் சொல்ற, எனக்கு தோணாததெல்லாம், நினைச்சு கூட பார்க்காததெல்லாம், எண்ணி கூட பார்க்காததெல்லாம் எனக்கு தோண வைக்காதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
அப்பாவே ஏனையா எதிர்த்து பேசுறாய்?
பாத்தியா, நான் அநாகரிகமா பேசுறேனா? நான் அநாகரிகமா பேசுறேனா? அவர் நாகரிகமா பேசுறாரா? பேசடா பேசு. இந்த நாக்கு இருக்குல்ல, இந்த நாக்கு முதல் முதல்ல நெல் எடுத்து அகரம் போட்டது நானடா. தெள்ள தெளிவா உச்சரிப்பு வரணுமென்று ஒவ்வொரு நாளும் நாக்கில தேன் தடவி விட்டு விட்டு வளர்த்தவன் நான் தாண்டா. அதான் தெள்ள தெளிவா பேசுற, வச்சுக்கிறேன்னு சொல்ற. கல்யாணம் பண்ணிக்க போறாரா? அதான் அதான் அண்டை டிவியில பார்த்தனாங்களே, ஆ அந்த அலைபாயுதே படம். ஆ படியன் அந்த வீட்டு இருப்பான், பெட்டை அவைந்த வீட்டு இருப்பாள். அந்த மாதிரி அந்த மாதிரியா கல்யாணம் கண்டிட்டியடா. அந்த பெட்டியல் சொன்னாலே இல்லடா, படியனை ஓகே பண்ணிட்டார், மாமனார் சிக்னல் காட்டிட்டார் சொல்லனடா. அந்த மாதிரி ஏதாவது செய்திட்டியடா, எனக்கு வயசாயிட்டடா, சொல்லுடா. டேய், நாங்க அனுபவிச்சது நீ அனுபவிக்க கூடாதடா. என்னமோ ஆங்கிலத்துல சொல்லுவாங்களே, பொசிஷன். தயவு செய்து என்று ராசா புரிஞ்சுக்கோடா, பிளீஸ்டா, புரிஞ்சுக்கோடா.